இணுவில் தர்மசாஸ்தா குருகுல அதிபர் அந்தணர்குல சிரேஷ்டர் பீஷ்மாச்சாரியார் சிவாகம கலாநிதி வேத சிவாகம ஞானபாஸ்கரன் என்று பல நூற்றுக்கணக்கான பட்டங்களை பெற்று ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய தர்மசாஸ்தா குருகுலத்தினுடைய அதிபர் சிவஸ்ரீ தாணு மகாதேவ வாத்தியார் மாமா அவர்கள் சிவசாயுச்சியம் அடைந்தார்கள். அவர்களுடைய இந்த இழப்பு பிராமண சமூகத்துக்கு மட்டுமல்ல, சைவ உலகிற்கே ஒரு பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். அவர்கள் எப்பொழுதுமே இன்முகத்தோடு சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வளர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, அன்போடு அரவணைக்கின்ற சிறப்போடு கூடியவர். அவருடைய இல்லற வாழ்விலே அவருக்கு அமைந்த தர்மபத்தினி அம்மையார் அவர்கள் இல்லாள் அகத்திருக்க இல்லாததொன்றில்லை என்பதற்கிணங்க இன்முகத்தோடு வருகின்றவர்களுக்கெல்லாம் விருந்து உபசாரம் செய்வதிலே ஒரு தனி நிகர் பெற்றவர்கள். அவருடைய பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள், பீட்டப்பிள்ளை வரைக்கும் கண்டு ஆனந்தமான வாழ்வு வாழ்ந்தவர் வாத்தியார் மாமா. சந்தோஷமாக எப்பொழுதுமே எல்லோருடன் அன்பாக பழகிக்கொள்கின்றவர்கள். ஆரம்ப காலத்திலே பல சவால்களுக்கு முகம் கொடுத்தவர்கள். சவால்களை முறியடித்து மன திடகாத்திரத்தோடு தர்மசாஸ்தா குருகுலத்தை அமைத்து வேத சிவாகம பாடங்களை அந்தன சிறார்களுக்கு கற்பித்தவர்கள். தன்னுடைய வயது முதிர்வு வந்த பொழுதிலும் இடைவிடாது இந்த பிள்ளைகளுக்கு வேதங்களை சொல்லிக் கொடுப்பதிலே சிறந்தவராக அவரை நான் பல தடவை சந்திக்க சென்ற பொழுதும் அங்கே மாணவர்கள் உட்கார்ந்து வேதம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருப்பார்கள்.
இருக்கின்ற பொழுது நாங்கள் போய் அமைதியாக நிற்போம். அவர்கள் அந்த பாடத்தை முடித்துவிட்டுத்தான் எங்களோடு பேச வருவார்கள். காரணம், அவ்வளவு அக்கறையாக அந்த பிள்ளைகளை அந்த இடத்தை விட்டு எழுந்து நகர்ந்து விட்டால் பிள்ளைகளுடைய படிப்பு வேறு சிந்தனை வந்துவிடும் என்பதனாலே, தம்பி வாரம் உட்காருங்க வாரன், பாடத்தை முடிச்சு விட்டு வாரேன் என்றுதான் அந்த பாடத்தை வேதத்தை முடித்து விட்டு வருவார்கள். கிட்டத்தட்ட அவர்கள் 82 வயது, 83 வயது, 84 வயதிலும் இந்த வேதங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தவர்கள். பல அந்தன குருமார்களை சிவாச்சாரிய அபிஷேகம் சேவித்து உருவாக்கியவர்கள். உபநயனங்கள் போன்ற இந்த வைதிக கிரியைகளையும் சிறப்பாக செய்தவர்கள். ஆரம்ப காலத்திலே நைனை நாகபூஷணி அம்பாள் ஆலயத்தினுடைய பிரதம குருவாக திகழ்ந்த பிரதிஷ்டா பூஷணம் நைனை குருமணி என்று போற்றப்பட்ட நைனை சிவஸ்ரீ ஐயன்னா கைலாசநாத குருக்களையா அவர்கள், சுவாமிநாத பரமேஸ்வர குருக்களையா அவர்கள், இணுவில் சிவஸ்ரீ குணா ராமநாத குருக்களையா அவர்கள், நாயன்மார்கட்டு சிவஸ்ரீ ஸ்கந்த சாம்பசிவ சிவாச்சாரியார் அவர்கள், உரும்பிராய் சவாரண குருக்கள் அவர்கள், உரும்பிராய் முத்துக்குமாரசாமி குருக்கள் அவர்கள், சுண்ணாகம் சோமாஸ்கந்த குருக்கள் அவர்கள், இதுபோன்ற பழம்பெரும் சிவாச்சாரிய பெருமக்களோடு இந்த தன்னுடைய சாதகாச்சாரிய பணியை ஆரம்பித்து 4 தலைமுறை 5 தலைமுறை சிவாச்சாரியார்களோடும் சாதகாச்சாரியராக இருந்து 6வது தலைமுறைக்கும் சாதகாச்சாரியர் இருந்த பெருமை வாத்தியார் மாமா அவர்கள் கொண்டு. அவர்களுடைய இந்த அவர் ஒரு பெரிய ஒரு பல்கலைக்கழகம் போன்றவர். எல்லோரிடமும் அன்பாக பழகி எல்லோரையும் அரவணைத்து அந்த கர்மாக்களை எல்லாம் அழகாக செய்தவர்கள். கடந்த கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 1.5 வருடங்களாக அவர் உடல் நலம் குறைந்திருக்கின்ற பொழுது நான் அடிக்கடி யாழ்ப்பாணம் செல்லுகின்ற பொழுது வாத்தியார் மாமாவை பார்க்காமல் வருவதில்லை. போய் உட்கார்ந்து அரை மணி நேரம் 1 மணி நேரம் பேசிக்கொண்டிருப்பார்கள். நல்ல ஞாபக சக்தி, பழைய காலத்து கதைகள், 65ஆம் ஆண்டு 66ஆம் ஆண்டு கதைகளெல்லாம் சொல்லுவார்கள்.
இந்த ஸ்ரீசக்கர பூஜை வழிபாடுகளை அவர்கள் பேச ஆரம்பித்தால், தம்பி உங்களுடைய அப்பாட்டத்தான் நான் அந்த ஸ்ரீசக்கர பூஜையை பற்றி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணினோம், நாங்கள் ரெண்டு பேருமா உட்காந்து இதெல்லாம் செய்வோம் கொள்வோம் என்று சொல்லி அந்த பழைய கதைகள் எல்லாவற்றையும் பேசிக்கொண்டிருப்பார்கள். அவ்வளோ ஒரு ஞாபக சக்தியோடும் 6 தலைமுறை குருமார்களையும் கண்டு 7வது தலைமுறைக்கும் வேதம் சொல்லிக் கொடுத்த ஒரு சிறப்பு மாதவாத்தியார் கொண்டு. அவர்களுடைய இந்த மறைவு குடும்பத்தவர்களுக்கு மட்டுமல்ல, அந்தணர் குலத்துக்கு மட்டுமல்ல, சைவ உலகிற்கே ஓர் பேர் இழப்பாகும். கடந்த 3-4 ஆண்டுகளுக்கு முன்பு தர்மபுரம் ஆதீனத்தினால், திருவாவடுதுறை ஆதீனத்தினால் அவர்களுக்கு சிவாகம கலாநிதி என்ற பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அவர்கள் நூற்றுக்கணக்கான பட்டங்களை பெற்றவர்கள். பல ஆலயங்களிலே உற்சவங்களை, கும்பாபிஷேகங்களை முன்னின்று நடத்தியவர்கள். தன்னுடைய பிள்ளைகளையும் அந்த நிலைக்கு கொண்டு வந்து அவர்கள் மனப்பூர்வமான சந்தோஷமான வாழ்வு வாழ்ந்தவர்கள். அவருடைய மருமகனார் சிவஸ்ரீ வசந்தன் குருக்கள் லண்டனிலே இருக்கிறார், அவருடைய சித்தப்பாவுடைய மகன். அவர்களும் அங்கு திருமணம் செய்த பின்பு அந்த உறவுகள் நீடிக்கின்ற வகையிலும் அவருடைய புதல்வர்கள் நாதன் அண்ணா, சுந்தரம் அண்ணா, அதேபோல் வத்சன், இவர்கள் எல்லாருமே அங்கே அந்த குடும்ப உறவுகளிலே இருந்து ஆலயங்களிலே ஒரே மாதிரியாக வந்து நின்று அந்த வேதங்களை எல்லாம் சொல்லுகின்ற சிறப்போடு கூடிய சந்தோஷமான வாழ்வு வாழ்ந்தவர் வாத்தியார் மாமா. அவருடைய ஒரே புதல்வி ஸ்ரீ வித்யா வசந்தன் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து எங்களுடைய குடும்ப உறவுக்குள்ளேயும் வந்தவர்கள். அந்த வகையில் அவர்களுடைய இந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பாகும். ஆனால் நாம் அதை கவலையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது, ஆனால் கவலைப்பட வேண்டியதில்லை. அவர்கள் சந்தோஷமான வாழ்வு வாழ்ந்துதான் அவர்கள் இந்த இறை பிராப்தியை அடைந்திருக்கிறார்கள் என்கின்ற வகையிலே மன ஆறுதலோடு எல்லாம் வல்ல அவருடைய குலதெய்வமாகிய ஐயப்பன் சாஸ்தாவனுடைய திருவடியை சிரம் தாழ்த்தி கண்ணீர் அஞ்சலியை காணிக்கையாக்குகிறோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.